Welcome to Nandhini Manchatti Samayal. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாமை வெண்பொங்கல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுலபமானது, ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக உங்களுடைய காலை உணவை இந்த மாதிரி ஹெல்த்தியாக வந்து மாற்றிக்கோங்க. கண்டிப்பாக ஆரோக்கியமாக வாழ முடியும். நீங்கள் ஆரோக்கியமாக வாழ்கிறது அப்படிங்கிறது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் தான் இருக்குது. அது எப்படி நம்ம செய்கிறது, ரொம்ப சிம்பிளாக செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இதுக்கு வந்து ஒரு மண் சட்டி வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். அது ஹீட் ஆகிட்டுருக்கு. அது ஹீட் ஆனதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இப்போ நான் இந்த கப்பில் ஒரு 1/4 கப் அளவு மட்டும் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இந்த பாசி பருப்பை நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கணும். அதாவது பொன்னிறமாக வறுக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்ததுக்கு அப்புறமேட்டு இதை நான் ஒரு குக்கரில் மாற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரி மாறினதுக்கப்புறம் நான் சாமை வந்து எடுத்திருக்கேன். நான் எந்த கப்பில் இந்த பருப்பு அளந்தனோ அதே கப்பில் ஒரு கப் அளவு இந்த சாமையை அரிசி எடுத்துக்கிறேன். இதையும் இதோட ஒன்றா நல்லா கலந்து இப்படி விட்டுருங்க. நிறைய பேர் வீடியோவை லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போது இதில் நான் தண்ணி ஊற்றி நல்லா கைகளை விட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்ச மாதிரி நான் வந்து இதை அலசி எடுத்துக்கிறேன். ஒரு 2 தண்ணி அலசி நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நல்ல தண்ணியாக ஊற்றி ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் ஊற வச்சா போதுங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து உங்களுக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ இந்த மாதிரி போட்டால் உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நான் இதை வந்து இங்கே பாருங்கள், சுத்தமான நல்ல தண்ணி ஊற்றி நான் ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம இதே வந்து ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். குக்கர் எடுத்துகிட்டு அது நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், அல்லது சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா வந்து சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம சீரகம் வந்து 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த சீரகம்லாம் சேர்க்கும்போது நமக்கு நல்ல மார்னிங் வந்து சீக்கிரமாக வந்து ஜீரணம் ஆகிடும். இந்த ஃபுட்டு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அதுக்கப்புறம் இதில் வந்து 1 ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க.
இந்த மிளகையும் நல்லா இந்த மாதிரி முழுசாகவே போட்டுருங்க. போட்டு இதை வந்து பொரியும் போது இந்த மாதிரி இஞ்சி இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி இதோட எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நான் 2 பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இதோட ஒன்றா நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா வந்து பொரிஞ்சு வருங்க. இப்போ நான் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், முந்திரி ஒரு 10 பல்லு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முந்திரி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். அது குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சு, அதாவது ஊற வச்சு அந்த தண்ணியை வடிச்சிட்டு அந்த சாமையும் அந்த பருப்பையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா பெரட்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்படி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இதுக்கு நீங்கள் நிறைய பேர் அந்த தண்ணி வந்து கரெக்டாக வைக்கணும். இப்போ நீங்கள் சாமை அரிசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கப்பில் சாமை அந்த அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப்பு சாமை எடுத்தீங்கன்னா 3 கப்பு தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலை அப்படின்னா உப்பை ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம விசில் போட்டு நம்ம விசில் விட்டுறலாம். நான் என்னுடைய குக்கருக்கு 3 விசில் தான் விட்டுருக்கேன். உங்களுடைய குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம விசில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கரண்டி விட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கொழைய வெந்திருக்குங்க. இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்படி கலந்து இப்படி ஃபுல்லாக கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பாருங்கள், ஒன்றோட ஒன்று நல்லா வந்து மசிஞ்சு வந்துடும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதோட வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒருவேளை நெய் நான் அதிகம் சேர்த்துக்க மாட்டேன்னா ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து அதிகமாக சேர்த்துட்டா தான் உங்களுக்கு இது. ஆனால் நெய்யும் வந்து ஹெல்த்தி தான். நான் இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவு மட்டும் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி ஒன்றோட ஒன்றா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் இந்த சுட சுட அப்படியே வந்து பரிமாறலாம் சாமை பொங்கலை. இதுக்கு சைடிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பொட்டுக்கடலை சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். இதில் தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு, அதாவது சின்ன துண்டு இஞ்சி, சின்ன ஒரே ஒரு பல்லு பூண்டு, உப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி தாளிச்சிருக்கேன். இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக்கை.